Hi friends, எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடுலேருந்து ஒரு 11 கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா இங்கே ராமாபுரம் கிராமம் அமைஞ்சிருக்கு. இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக மலைக்கு அடிவாரத்தில் குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் அமைஞ்சிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சதுர்திசை குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் இங்கே அமைஞ்சிருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா அவரை சுற்றி 8 திசை லிங்கமும் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணி வழிபாடுகள் நடக்குது. ரொம்ப மிக பிரம்மாண்டமாக இங்கே வந்து அமைஞ்சிருக்கு. வாங்க நம்ம கோவில்கிட்ட போய் கோவில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா 3 வழி கூடுது. நம்ம இந்த சைடில் வந்து வந்தோம். இந்த சைட்லும் கோயிலுக்கு நம்ம போகலாம். இந்த சைடு வழி சரியில்லைன்னு சொல்கிறாங்க. இந்த சைட்லேயும் நம்ம போகலாம். இது வந்து கொஞ்சம் கரடு முரடா பாதையாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரோடு போட்டிருக்காங்க. இந்த வழியிலையும் போகலாம். நம்ம இப்போ இந்த சைடில் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா நம்ம டூ வீலரில் தான் போகிறோம், அதனால் போகலாம். ஒரு வேளை போக முடியலன்னா இப்போ நம்ம வந்து காரில் அந்த மாதிரி வந்தால் இந்த சைட்லேயே நம்ம நல்ல வழி நல்லா இருக்குது வழி, இந்த சைட்லேயும் போகலாம். வாங்க கோவில்கிட்ட போய் கோவில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம இந்த சைடில் வந்தோம். வழி பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மேடும் பள்ளமாக இருக்குது. மழை பெஞ்சதால் வந்து அங்கங்கே தண்ணி தேங்கி இருக்குது.
பரவாயில்ல, போகலாம்
காரெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா நல்லா சல்லுன்னு போனோம்னா அந்த சைடில் போகலாம். தார் ரோடு அமைச்சிருக்காங்க. இந்த ரோடு கொஞ்சம் இப்படி தான் இருக்குது, நீங்களே பாருங்கள். வரலாம், நல்லா தாராளமாக வரலாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
போகலாம்.
அந்த பக்கம் தார் ரோடுன்றதால ஸ்ட்ரைட்டாக அந்த சைடே போயிடுறாங்க. ரெண்டு வழியிலையும் போகலாம். நாங்கள் வந்து ஒரு என்ட்ரன்ஸ்லேயே போர்டு இருக்குது. ரோடு இன்னும் போக போக எப்படி இருக்குது தெரியல. இது வரைக்கும் நல்லா இருக்கு. இன்னும் போக போக எப்படி இருக்கும்னு தெரியல. நம்மளே இதுதான் ஃபஸ்ட்டு டைம் வரோம். பார்த்தீங்கன்னா நம்ம வரும்போதே இங்கே அங்கங்கே வந்து போர்டு நம்மளுக்கு வந்து போட்டிருக்காங்க. நம்ம இதை பார்த்தே வரலாம். ஸ்ட்ரைட்டாக போகணும். இந்த சைடில் ஒரு ரோடு போகுது, அதனால் அந்த இடத்துலலாம் இந்த மாதிரி வந்து ஒரு போர்டு வந்து அமைச்சிருக்காங்க.
கண்ணமங்கலம் ரோட்லேருந்து போர்டு இருக்குது.
நம்ம வந்து ஆற்காடுலேருந்து வந்துன்னு நம்ம கண்ணமங்கலம் ரோடு வரும்போதே பார்த்தீங்கன்னா அங்கேயே ஸ்டார்டிங்லேயே ஒரு போர்டு வச்சுருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, ஐயோ செம ஆழம். அப்பா பயங்கரமா இருக்குது. அந்த பக்கம் போகாதீங்க. அப்பா பாறையெல்லாம் உடைக்கிறாங்க இங்க. எதுக்கு இந்த மாதிரி உடைக்கிறாங்க?
எதுக்கு உடைக்கிறீங்க?
இப்போ அந்த லாரியில் எவ்வளோ டவுனில் இருக்கு பாரு. எவ்வளோ ஹைட்லேருந்து அப்படியே பள்ளம் அப்படியே தோண்டினே போயிருக்காங்க. எப்படி எதுக்காக இப்படி உடைக்கிறாங்க? இது தேவைப்படுதா? ஆ, இந்த பாறை எல்லாம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டா வெடி வச்சு தான் உடைப்பாங்கல்ல, கல் பாறைன்றாங்களே அதுவா? இங்க இருக்கு பாரு போர்டு. பரவாயில்ல, போர்டு வந்து போட்டு இருக்காங்க, நமக்கு பிரச்சனை இல்லை. இதோ நம்ம வர வழியெல்லாம் ஃபுல்லாகவே போர்டு பார்த்துக்கினே வரலாம், யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
என்ன அது பறக்கவே இல்லை.
ஏன்னா கேட்கறதுக்கு இங்கே ஆளுக்கு யாருமே இல்லை. அதனால் இப்போ நம்ம எந்த பக்கம் போகிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் இருப்போம்ல, அதனால் அங்கங்கே போர்டு. அங்கங்கே வந்து குலதெய்வ கோவிலா என்னன்னு தெரியல, கோவில்கள் அமைச்சிருக்காங்க. கோவில் குலதெய்வம் கோவில் வந்து மலைக்கு அடிவாரம் எப்பவுமே இருக்கும். நல்லா அந்த ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி உள்ள நடுவில் ரோடு போவோம்ல, அந்த மாதிரி காட்டுக்குள்ளே ரோடு போகிற மாதிரி இருக்கு. அப்பா, மழைக்கு நல்லா குளிருதுல்ல, சில்லுன்னு காற்று வருது, ஒரு மாதிரி ஐஸ் காற்று மாதிரி. கோவிலோட என்ட்ரன்ஸில் வந்துட்டோம். இதுதான் என்ட்ரன்ஸ் கோவிலுக்கு. காட்டுக்குள்ள ஒரு பயணம் நல்லா இருந்தது, சில்லுன்னு இருந்தது. ஆனால் இருட்டுறதுக்குள்ளே போயிடணும்னு நினைக்கிறேன். இல்லை லைட்டு இருக்கா என்னன்னு தெரில. சாயங்காலம் வந்தோம். செம காடு, காடுக்குள்ளே வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் விநாயகர் அமைஞ்சிருக்காரு. அதான் என்ட்ரன்ஸ் கோவிலுக்கு வந்துட்டோம் நம்ம. ஆனால் இங்கே வந்து கோவிலுக்கு வர்றதுக்கு நம்ம வந்து யார்கிட்டயும் கேட்கணுன்னு இல்லை. அங்கங்கே வந்து நம்மளுக்கு வந்து போர்டு வந்து அம்புகுறி போட்டு நம்மளுக்கு வந்து தெரியறதுக்காக வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் விநாயகர். ரொம்ப தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உள்ளே போகலாம்.
என்ட்ரன்ஸ்லேயே ரொம்ப அற்புதமாக விநாயக பெருமாள் அமைஞ்சிருக்காரு. சுற்றியும் பார்த்தீங்கன்னா இயற்கை நல்லா மரத்துக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அரச மரம், அரச மரத்துக்கடியில் விநாயக பெருமாள் அமைஞ்சிருக்காரு. ரொம்ப அற்புதமாக. வாங்க அடுத்தது வந்து எல்லாம் நம்ம வரும்போதே இவங்கெல்லாம் வந்தாங்க காரில். அவங்க வந்து எல்லாமே வந்து அந்த பக்கம் அந்த தார் ரோடு சைடு வந்துட்டாங்க. நம்ம வந்து இந்த காட்டு சைடு வந்திருக்கோம். அந்த ரோடு எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் பஸ்ஸெல்லாம் அந்த சைடில் தான் போகுது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பக்தர்கள். நம்ம இன்றைக்கி வந்த நாள் பார்த்திங்கன்னா பிரதோஷம், பிரதோஷ வழிபாடு நடந்துட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் பலிபீடம், யமலிங்கம்.
போயிட்டு
பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் கொடிமரம் மாதிரி அமைச்சிருக்காங்க. கொடிமரம் இல்லை, மணி, ஒரு தூண் மாதிரி.
காமிக்கிறேன்.
பதுமன்,
புவானந்தன்,
குகானந்தன், பசுமதி, மதன்குமார், தன்வன், சாரதம்மாள், ராஜா.
பசுமதி, மதன்குமார், தன்வன், சாரதம்மாள், ராஜா.
சகுடும்பானாம் சர்வகாரி சித்தி, இஷ்டகாரி சித்தி, குரு கடாட்ச சித்தி, ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி, தொழில் வளம் சிறக்க, வியாபாரம் பெருக, கடன் தொல்லை தீர, கட்ட நஷ்டம் தீர, தரித்திரம் தீர, நீங்கள் நாடி வந்த காரியம் வெங்கட்ராமன் நாமதேயத்தை நீங்கள் நாடி வந்த காரியங்கள் எல்லாம் சுபிக்ஷமாக சித்தித்திட, நோய் நொடிகள் எல்லாம் தீர, சனி பிரதோஷ தின இஷ்ட காரியங்களை சித்தித்திடும் மகா சிவ பூஜாபலம், நந்தி பூஜாபலம். பாபு, ரஞ்சிதா, சஞ்சய், சாயனா, ரகுராம், ரவீனா, சபரீஷ், லோகிதா குணத்தார் அனைவருக்கும் சர்வகாரி சித்தி, இஷ்டகாரி சித்தி, குருகடாட்ச சித்தி, ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி, தொழில் வளம் சிறக்க, வியாபாரம் பெருக, கடன் தொல்லை தீர, கட்ட நஷ்டம் தீர, தரித்திரம் தீர, குழந்தைகள் நல்லா படிப்பதற்காக, கணவன் மனைவி உறவு பலப்பட, சுகப்பட, சண்டை சச்சரவு நீங்கிட நீங்கள் கடன் தொல்லைகள் தீர, கஷ்ட நஷ்டம் தீர, தரித்திரம் தீர, சனி பிரதோஷ தின இஷ்ட காரியங்களை சித்தித்திடும் சிவ பூஜா பலம், நந்தி பூஜா பலம் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்து அருள்வாயிறைவா. நந்தி பக்கம், நந்தி பக்கம் வந்துருங்கம்மா. வாங்க. சிவாய நமகவும். பிரதோஷ கால சிவ பூஜையே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். பிரதோஷ கால நந்தி பூஜையே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியை பூஜித்த பலன், குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியை பூஜித்த பலன், 12 ராசிலிங்கங்கள் பூஜா பலம். இன்றைய தினமும் அட்டடிக்காதீங்க, நீங்க பார்க்க எல்லாம் கேட்டுட்டு போங்க. அப்படியே போயிடுங்க. மூணு மூணு சுத்தி சுத்தி போங்க அப்படியே.
அப்படியே எங்க போயிடணும்? எந்த பக்கம் ஏறணும்? மேற்கு நான் எந்த சைடு? இந்த சைடு.
சரி, வழிவிடாங்க.
வாங்க. ஓஹோ.
அம்மா கிட்ட இரு.
மழை வந்து தண்ணி நம்பிச்சாது.
நாலு திசையில வந்து நந்திக்கு முதல் பூஜை
ம்.
அந்த
பண்ணுறாங்க.
ம்.
இது சாமி வைக்கிறது மாத்திரம்.
பேர் காட்டுறேன். ம், காட்டு, அம்மா காட்டு.
கூட அப்புறம் ஃபஸ்ட்டு மேஷ ராசி, அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி.
டேய் டேய்,
அவ்வளோதான், அப்படியே அவ்வளோதான், அப்படியே என்ன.
நான் சுற்றினார், நான் சுற்றினார்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வாயுலிங்கம், பார்த்தீங்கன்னா வாயுலிங்கம்.
ஒரு வாட்டி இங்க பாரு. இங்க பார்த்தீங்கன்னா கடகராசி. நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இங்க பார்த்தீங்கன்னா ஈசான்ய லிங்கம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இங்க பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி லிங்கம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இங்க பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கான லிங்கம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அதாவது இது வேண்டி நிற்கிறாங்க. இங்க பார்த்தீங்கன்னா இந்திரலிங்கம். ஓம் நம சிவாய. அப்படியே பரவாயில்ல. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. விருச்சிக ராசி. இங்க பார்த்தீங்கன்னா அக்னிலிங்கம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. பார்த்தீங்கன்னா தனுஷ் லிங்கம். மகர ராசி.
இதோ வராங்கம்மா. அதோ அம்மா அதோ.
குபேரலிங்கம். லிங்கம்.
மீனராசி, மீனராசி லிங்கம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இங்கே பார்த்தீங்கன்னா வருணலிங்கம். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. ஓம். முடிஞ்சிச்சு, எல்லா லிங்கத்துக்கும் பூஜை பண்ணிட்டோம். இங்கே வந்து
பலிமேடமா அது.
இது மேலே வைக்கணுமா?
ஆ.
அப்புறமா
அவ்வளோதான்.
Thank you. இப்போ பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி லிங்கேஸ்வரருக்கு அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா அம்மனுடைய சன்னதி அமைஞ்சிருக்கு. பலிபீடம், அம்மனுடைய சிங்க வாகனம், எதிர்த்தாப்புலேயே அம்பிகை தாயாருடைய சன்னதி. ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க கோவில். பின்னாடி பார்த்தீங்கன்னா மலை. நான்கு முகம் அம்மன் பார்த்திங்கன்னா நான்கு முகம் அமைச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமான வடிவம், அழகான முகம். நான்கு திசையிலையும் முகம். மலைக்கு நடுவில் ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க. பாருங்க, ஃபுல்லாகவே மலை தான், சுற்றியும் மலை. ரொம்ப அழகாக இருக்குது கோவில், அமைதியாக இருக்குது. இங்கே தாயார், அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி லிங்கேஸ்வரர். அவரை சுற்றியும் பார்த்தீங்கன்னா 8 திசை லிங்கம், அதாவது ராசி 12 ராசி லிங்கமும் 8 திசை லிங்கமும் அமைச்சிருக்காங்க. நம்ம வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து நம்ம கையாலே பூஜை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பாக இங்கே வந்து அமைச்சிருக்கு. இது வந்து ரொம்ப அற்புதமான விஷயம்.
நீ அப்படியே காமிச்சுனே வந்தா.
இங்கே வந்து வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி லிங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணுறாங்க. நம்மளும் வந்து ஏதாவது வேண்டிக்கிட்டு வேண்டுதல் நிறைவேறின பிறகு இதில் வந்து லிங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கோவிலுக்காக கருவறையும் அதாவது கோபுரமும் அமைக்கிறதுக்கு வந்து இங்கே திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. நம்ம வந்து இங்கே வந்து இந்த திருப்பணிக்காக நம்ம ஏதாவது உதவி செய்யலாம். இந்த மாதிரி நன்கொடை ஏதாவது கொடுக்கலாம், இல்லை சிமெண்ட்டு நம்மளால் எது முடியுதோ இந்த கோவில் வந்து திருப்பணிக்காக நம்ம உதவலாம். இங்கே வந்து போர்டில் ஃபோன் நம்பர்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். நீங்கள் நேராகவும் வரலாம், இல்லை வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுட்டு கூட வந்து இங்கே உதவி செய்யலாம். இந்த மாதிரி நம்மளால் என்ன முடியுதோ அதை நம்ம வந்து கொடுக்கலாம்.
அது வரேன்.
எல்லாருமே வந்து கோவில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப அற்புதமாக இயற்கை சூழ்ந்து மலைக்கு நடுவில் குளிர்ச்சி லிங்கேஸ்வர் ரொம்ப குளுமையாக ரொம்ப அற்புதமாக 9.75 அடி உயரத்தில் அமைந்திருக்காரு. அவரோட சைடில் தாயாருடைய அங்கே வந்து சன்னதி அமைச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அவரை சுற்றியும் பார்த்தீங்கன்னா 8 திசை லிங்கமும் அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி 12 ராசிக்கான லிங்கத்தையும் அமைச்சிருக்காங்க. அவங்கவுங்க ராசிக்கான லிங்கத்தையும் இங்கே வந்து அமைச்சிருக்காங்க. நம்ம வந்து நம்ம கையாலே வந்து தீபம் கொடுக்குறாங்க. நம்ம கையாலே வந்து நம்ம வழிபாடுகள் செய்யலாம், பூஜிக்கலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமாக இங்கே வந்து அமைச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து பிரதிஷ்டை பண்ணது பாலு சித்தர் ஐயார் அவர்கள். நம்ம பார்த்துருப்போம், பூஜை பண்ணியிருந்தாங்க. தெரியும் அங்கே தான். அதுதான் வந்து பெரிய 9.75 அடி உயரம் கொண்ட லிங்கம் குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் அமைஞ்சிருக்காரு. நம்மளுக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. பார்த்தீங்க வர வழியெல்லாம் ரொம்ப இயற்கையாக இருந்தது. இதை சுற்றியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இயற்கையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த சைடு வந்தீங்கன்னா ஆற்காடுலேருந்து ஒரு 11 கிலோமீட்டர் தொலைவில் தான். இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள இவ்வளோ அற்புதமான ஒரு மலைக்கு நடுவில் அற்புதமான சிவலிங்கம் குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் அமைஞ்சிருக்காரு. எங்களுக்கு இன்றைக்கி வந்து நாங்கள் நாள் பார்த்தீங்கன்னா பிரதோஷம்னாவே கரெக்டாக நாங்கள் வந்து சிவன் கோயிலுக்கு வந்துடுறோம். எப்படி வரும்னு தெரியல, யதார்த்தமாக வரும். பார்த்தோன்னா நம்மளுக்கு அதுக்கப்புறம் தெரிய வருது. பிரதோஷ வழிபாடுகள் இங்கே நடந்துட்டு இருக்குது. பௌர்ணமி இந்த மாதிரி சிவனுக்குரிய வந்து நாட்கள் பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுது. இந்த மாதிரி நம்ம கையாலே பூஜை பண்ணுற அந்த வாய்ப்பு வந்து நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. இங்கே வந்தால் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இங்கே அமையுது. நம்ம கையாலே வந்து ஒவ்வொரு லிங்கத்துக்கும் பூஜிக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, மனசுக்கும் நிறைவாக இருந்தது. நம்ம இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்து இங்கே ரொம்ப அற்புதமான தரிசனம். நீங்களும் கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா ரொம்ப இயற்கையும் ரசிக்கலாம். அதே மாதிரி குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் ரொம்ப அற்புதமான தரிசனம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சதுரம் வடிவில் வந்து லிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணி ரொம்ப அற்புதமாக வழிபாடுகள் நடக்குது. நம்ம வந்து நல்ல தரிசனம், நல்லா நம்ம கையாலேயே சிவனுக்கு பூஜை பண்ணோம். ரொம்ப திருப்தியாக மனசுக்கு நிறைவாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா உங்கள் கையாலேயே சிவபெருமானுக்கு பூஜை பண்ணிவிட்டு திருப்தியாக நம்ம மன நிறைவோடு போகலாம். கண்டிப்பாக நீங்களும் வாங்க. அதாவது அவரை சுற்றியும் பார்த்தீங்கன்னா, இதை சொல்ல மறந்துட்டேன், 9.75 அடி உயரத்தில் லிங்கம் அமைச்சிருக்காங்க. அவரை சுற்றியும் பார்த்தீங்கன்னா 4 திசையிலையும் பார்த்தீங்கன்னா நந்தி அமைச்சிருக்காங்க. 4 திசையிலையும் அதாவது கொடிமரம் மாதிரி அமைச்சிருக்காங்க. வந்து பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இயற்கை சூழ்ந்த ஒரு கோவில். இந்த மாதிரி நம்ம வந்தோம்னா இயற்கையும் ரசிக்கலாம், அதே மாதிரி நம்ம கடவுளையும் தரிசனம் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இருக்கிற இடமே நிறைய பேருக்கு தெரியாது. இந்த வீடியோ மூலிமா நிறைய பேர் வந்து சிவபெருமாளை வணங்கி பயனடையட்டும். இல்லை இன்றைக்கி இந்த வீடியோவில் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடுக்கு பக்கத்தில் ஒரு ஆற்காடுலேருந்து ஒரு 11 கிலோமீட்டர் தொலைவில் ராமாபுர கிராமம் மலைக்கு அடிவாரத்தில் குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் 8 திசை லிங்கமும் 12 ராசிக்கான லிங்கமும் இங்கே அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமாக தாயாரும் அமைஞ்சிருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து இங்கே தரிசனம் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோ பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய். வந்து இருட்டிச்சு, நம்ம வந்து காட்டு வழியாக வந்தோம், நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோவில். நம்ம திருப்பியும் அந்த சைடில் போகணும். எல்லாருக்குமே பாய். கண்டிப்பாக வந்து இங்கே குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் தரிசனம் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்காரு.